எவன் செத்தாங்கிறத பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்ல. பேழை பெட்டி எல்லை காளி கோயிலை நோக்கி பயணம் போயிட்டு இருக்கு. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நீய சோதிச்சு பாரு. அவனை சோதிச்சு பாக்குறங்கிற பேர்ல நேர்ல போயிடாத. பேழை இருக்கிற பகுதிக்குள்ள நுழைஞ்சேன்னா உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அது மட்டும் இல்ல, அந்த பேழை பெட்டி எல்லை காளி கோயிலை நோக்கி முன்னேற முன்னேற உன் உயிருக்கு ஆபத்து நெருங்கி வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். எச்சரிக்கையா நடந்துக்கோ ஆவுடை, எச்சரிக்கையா நடந்துக்கோ.
சரிங்க சாமி, நான் என்னன்னு பாக்குறேன்.
அண்ணே, என்னாச்சுண்ணே? காலன் என்ன சொன்னாரு?
அந்த கௌரி சாகலையாண்டா.
ஆ,
அவ சாவலையா?
ஐயோ, என்னண்ணே?
அந்த துர்காவையும் கௌரியையும் ஒரு சின்ன துரும்ப அசைக்கிற அளவுக்கு கூட என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையடா, பண்ண முடியலையே. நான் என்னடா பண்றது, என்ன பண்றது? பணபலம், ஆள் பலம், செல்வாக்கு, அதிகாரம், இது எல்லாம் இருந்து எதுக்குடா பிரயோஜனம்? என்னால எதையுமே சாதிக்க முடியலடா. நான் என்னடா பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் சொல்லுடா. அடுத்து நான் என்ன பண்ணுவேன் சொல்லுடா, அடுத்து நான் என்ன பண்ண போறேன்?
அண்ணே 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 கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.